முன்னொரு காலத்தில் ஊழிப் பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழியும் நிலை ஏற்பட்டது. அப்போது பிரம்மா சிவபெருமானிடம், உலகம் அழிந்து மீண்டும் தோன்றியதும் படைப்புத் தொழிலை எங்கிருந்து தொடங்குவது என்று கேட்டார். சிவபெருமான், பிரம்மதேவரே, தாங்கள் இப்போதே பல புண்ணிய தலங்களிலும் உள்ள மணலை எடுத்து அமுதத்தோடு சேர்த்து பிசைந்து மாய கும்பம் ஒன்று செய்து அதில் அமுதத்தை நிரப்புங்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆதாரமான சிருஷ்டி பீடத்தை, அதாவது படைப்புக்குரிய மூலப்பொருள், அதனுள் வையுங்கள். அதன் மீது தேங்காயை வைத்து மாவிலையால் அலங்காரம் செய்யுங்கள். அது வெள்ளத்தில் சாயாமல் இருக்க ஓர் உறியில் வைத்து மகாமேரு மலையின் மீது வையுங்கள். வெள்ளத்தில் கும்பம் தெற்கு நோக்கி செல்லும். கும்பம் எங்கு தங்குகிறதோ யாம் அங்கு எழுந்தருள்வோம் என்றார். சிவபெருமானின் ஆணைப்படியே கும்பத்தின் வாயில் மாவிலை, தேங்காய், பூணூல், தர்பைப்புல், வஸ்திரம், சந்தனம், குங்குமம் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்டது. பின்னர் பூரண கும்பமாக உறியிலே கட்டி மேரு மலையின் உச்சியில் வைக்கப்பட்டது. ஊழிக்காலம் ஏற்பட்டபோது ஏழு கடலும் பொங்கி மேருமலையும் மூழ்கிற்று. அதன் மேல் வைக்கப்பட்ட கும்பம் தெற்கு நோக்கி மிதந்து வந்தது. கும்பகோணம் வந்ததும் குடம் நீர் சுழலில் சிக்கி சுழன்று ஓரிடத்தில் தங்கியது. சிவபெருமான் வேடுவர் உருவில் வந்து வில்லில் நாணேற்றி அமிர்தம் நிறைந்த கும்பத்தின் மீது வில் எய்தினார். கும்பத்தின் மூக்கு உடைந்து அமிர்தம் நாற்புறமும் சிந்தியது. உடைந்த கும்பத்தின் கீழ்ப்பகுதி தங்கிய இடமே குடமூக்கு மாறியுள்ளது. இது கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் அமுத மணலை பிசைந்து அந்த குடத்தில் இட்டு இலிங்க திருவுருவை அமைத்தார். தாமே அந்த சிவலிங்க வடிவுக்கு வழிபாடும் செய்தார். மேலும் தாம் பூஜித்த அந்த இலிங்கத்திலேயே தங்கினார். தாமே ஆவிர்பவித்தார். அவரே கும்பேஸ்வரர். குடத்தில் இருந்த அமிர்தம் சிந்தியதன் விளைவாக தோன்றிய இடமே மகாமக குளமாகும். கும்பத்திலிருந்து விழுந்த மாவிலையே வன்னி மரமாயிற்று. இதுவே ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்தின் தல விருட்சமாகும். சிவலிங்கம் அமைய பெற்ற இடமே ஆதி கும்பேஸ்வரர் திருத்தலம் ஆகும்.